பெரியார் மேல்நிலைப் பள்ளியில் மின் பாதுகாப்பு மற்றும் மின் சிக்கனம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் திருநெல்வேலி மின் பகிர்மான வட்டத்திற்கு உட்பட்ட கல்லிடைக்குறிச்சி கோட்டத்தில் திருநெல்வேலி மண்டல தலைமை பொறியாளர் மற்றும் திருநெல்வேலி மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை பொறியாளர் அவர்கள் உத்தரவின்படியும், கல்லிடைக்குறிச்சி செயற்பொறியாளர் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் மின் பாதுகாப்பு மற்றும் மின் சிக்கனம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி பெரியார் மேல்நிலைப் பள்ளி சேரன் மகாதேவியில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உதவி செயற்பொறியாளர் சேரன் மகாதேவி திரு சந்திரன், உதவி மின்பொறியாளர் திரு கைலாசமூர்த்தி, சமூக ஆர்வலர் திரு நைனா முகமது, சேரன் மகாதேவி மின்வாரிய பணியாளர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு மின் பாதுகாப்பு பற்றிய வினாக்கள் கேட்கப்பட்டு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
தேர்வு எழுதி முடிச்சு உட்கார்ந்துருக்கிறீங்க. ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. நமது மின் வாரிய துறையிலிருந்து மாணவர்களுக்கு மின் சிக்கனம் மற்றும் மின் பாதுகாப்பு என்ற தலைப்புல உங்களிடையே வந்து அது குறித்தான மிக முக்கிய தகவல்களை கொடுக்க மின் வாரியத்துறையிலிருந்து இயக்குனர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களை நமது பள்ளி சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் மாணவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் மின்வாரிய துறையிலிருந்து வந்திருக்கிற நமது செயற்பொறியாளர் இன்ஜினியர் அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களை கௌரவிக்கும் பொருட்டு இயக்குனர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறோம். அடுத்ததாக இன்ஜினியர் அவர்களுக்கு நம்ம சார் வந்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறாங்க. கவர்மெண்ட் மூலமாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மாணவ மாணவிகளுக்கு மின்வாரியம் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். நம்ம என்ன போட்டிருக்கோம்? போர்டு பாத்தீங்களா? நோட்டீஸ் படிச்சீங்களா? ஹெட்டிங் என்ன? மின் சிக்கனம் மற்றும் மின் பாதுகாப்பு. சரியா? அது தொடர்பாக நமது மின் சிக்கன வார விழாவில் தலைமையேற்று நடத்த உதவி செய்யக்கூடிய திரு சந்தனன் அவர்களை தலைமையேற்று நடத்துமாறு வாழ்கிறோம்.
இன்று நடைபெறும் மின் சிக்கனம் மற்றும் பாதுகாப்பு கருத்தரங்குக்கு வந்திருக்கும் இந்த கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கும் நமது பெரியார் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்ற ஏனைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் சமூக ஆர்வலர் நண்பர் மாமா அவர்களுக்கும் முக்கியமாக மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் சார்பிலும் தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பிலும் முதற்கண் உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுத்ததற்கான மின் சிக்கனம் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தமாக இங்க வைத்து ஒரு கருத்தரங்கை நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கம் வந்து நம்ம வெளியில வந்து எவ்வளவுதான் பப்ளிக்ல வந்து நிறைய ஒரு பாதுகாப்பு சம்பந்தமாக சிக்கனம் சம்பந்தமாக எவ்வளவுதான் எடுத்து கூறினாலும் நாளைய பெரிய பொறுப்புகளுக்கெல்லாம் வரக்கூடிய மாணவ செல்வங்களாகிய தாங்கள் தங்களிடம் சொல்லும்போது அதனுடைய பயன்பாடு வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கும். சில ஒன்று ரெண்டு சிறிய பாதுகாப்பு சம்பந்தமாக சில கருத்துக்களை தங்கள் முன்னால் கருத்து கூறுகிறேன். பேசிக்கா என்னன்னா, நம்ம வீட்டுல வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து ஈர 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 கையை அல்லது காலில் வந்து பாத்ரூம் போயிட்டு வரும்போது அல்லது வெளியில மழையில நனைஞ்சிட்டு வரும்போது ஈரமா இருக்கிற நிலையில வந்து நம்ம வந்து மின்சாதனங்களை எதுவுமே தொடக்கூடாது. நம்ம மழை நனைஞ்சிட்டு வெளியில அவசரமா வீட்டுக்கு போவோம், திடீர்னு வீடு இருட்டா இருக்கும், இந்த ஈர கையோட போய் சுவிட்ச் போடுறது அல்லது வேற ஏதாவது மின்சாதனங்களை சொல்றது வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அடுத்தது வந்து நம்ம எல்லாருமே நீ வந்து போன்ல வந்து சார்ஜ் இருக்காது. சார்ஜ் போட்டுக்கிட்டே சார்ஜ் 5% தானே இருக்குது, நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து நம்ம வந்து போனை வந்து பேசக்கூடாது.
வீட்டுல வந்து சின்ன சின்ன மின்சாதனங்கள்ல நமக்கு ஏதாவது பழுது ஏற்பட்டால் கூட இப்போ வந்து ELCB, RCCB இந்த வந்து மின் சாதனங்கள் வந்து புதுசா நீங்க எல்லாம் வீடுகள்லாம் முன்னாள் வீட்டுல கட்டியிருந்தாங்கன்னா அது எல்லாருமே தெரியும். அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மெயின் மீட்டர் பக்கத்துல வச்சிருப்பாங்க. அந்த உடைய மின் சாதனம் வந்து உங்க வீட்டுல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன வீட்டுல அந்த மின் சாதனங்கள் ஏதாவது பழுது ஏற்பட்டாலோ அல்லது நம்ம கை ஏதாவது பட்டு சாக்கு மாதிரி ஏதாவது அடிச்சாலோ அது வந்து ட்ரிப் பண்ணி நமக்கு வந்து சப்ளையை வந்து கட் பண்ணிடுவோம். அதனால எல்லாரும் உங்க வீட்டுல வந்து இந்த RCCB இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்க எல்லாரும் வந்து எக்ஸெப்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மாணவ செல்வங்க நீங்க வந்து உங்க அப்பாட்ட அண்ணாட்ட வந்து இப்படி வந்து EBல வந்து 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 சொன்னாங்க, இதுல வந்து வந்து இந்த மாதிரி ஒரு RCCBன்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. அது வந்து வெளியிலே ஆன்லைன்ல கிடைக்குது, எல்லா கடையிலையும் கிடைக்குது. ஒரு 1000 ரூபா 800 ரூபால இருந்து அந்த ரேஞ்சில் இருக்குது. ஆனா எல்லாம் நம்ம வாங்கி பொறுத்தோட சாதனங்களும் வந்து ISI தரம் வாய்ந்ததா இருக்கும். இப்போ லோக்கல்ல ரொம்ப மலிவு விலையில கிடைக்குன்னு சொல்லி மாட்டினாலும் அது மாட்டக்கூடிய பர்பஸ் இல்லாம ஆயிரும். அதனால வந்து RCCBங்கிறது வந்து எல்லா வீட்லயும் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல வந்து எல்லாரும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இருந்ததுன்னா நம்ம வீட்டோட மின்சாதனங்கள் ஏதாவது பழுது ஏற்பட்டாலும் அல்லது நமக்கு ஏதாவது இயற்கையினோட ஏதாவது ஒரு வாய்ப்புகள் ஏதாவது இருந்தா கூட ஏதாவது சின்ன தாக்குதல் ஏதாவது இருந்தாலும் அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம வந்து பாதுகாப்பு சாதனம் வந்து எல்லா வீட்லயும் இருக்காங்கிறது எல்லாரும் வீட்டுல வந்து பாருங்க. இல்லைன்னா நீங்க லோக்கல்லே உங்க எம்டிசி லோக்கல்ல சொல்லி அதை வாங்கி கொடுக்கலாம். அடுத்த வந்து சொல்லி அதை மாட்டலாம், நீங்க எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் தெரியப்படுத்துங்க. மின் சிக்கனம் அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து வீட்டுல வந்து எல்லாமே வந்து இந்த குண்டு பல்பு இதெல்லாம் யாரும் யூஸ் பண்றது இல்ல. நம்ம வந்து LED bulb தான் யூஸ் பண்றோம். அதே நேரத்துல இப்ப நம்ம வந்து இப்ப அம்மா வந்து கிச்சன்ல வேலை பார்த்துட்டு ஹாலுக்கு வருவாங்க. அப்போ அந்த கிச்சன்ல வந்து லைட்டு தேவையில்லாம எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி எரியாம பார்க்கணும். ஆனா நம்ம எந்த ரூம்ல இருப்போம், படிச்சுட்டு இருப்போம், படிச்சு முடிஞ்சாலும் சாப்பிட போவோம், போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம வந்து தேவையில்லாத இடங்கள்ல ஃபேன் ஓடிட்டு இருப்போம், போகும்போது ஆஃப் பண்ணிட்டு போயிடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன இது பண்ணாலே வந்து சிக்கனை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் மின் சிக்கனம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல இருக்கிற ஈரமாட்டு வருவோம். நம்ம பாத்ரூம் லைட் போட்டு குளிச்சுட்டு இருப்போம். வெளியில வந்து வந்து ஈரத்தை போய் சிக்கனம் சிக்கனம்னு நினைச்சுக்கிட்டு அந்த கை தொடலாமா? தொடக்கூடாது. அந்த சிக்கனம் பார்க்கக்கூடாது. அதுல வந்து பாதுகாப்பு தான் முக்கியம். இப்போ கையெல்லாம் நல்லா உலர்ந்த நிலைமை இருக்கும்போது தான் நம்ம வந்து எல்லாம் துடைச்சிட்டு எடுத்துட்டு திரும்பி போய் ஆஃப் பண்ணிக்கலாம்.
வணக்கம், மாலை வணக்கம். என்ன ஏன் என்று கேட்டால் வந்து சார் சொன்னாங்க, கைலாசமூர்த்தி சார் அரை மணி நேரத்துக்கு முன்னால தான் சொன்னாங்க. நான் உடனே வந்து ரைசன் சார்கிட்ட தகவல் பேசினேன். ஆனால் ஃபோன் எடுக்கல. அதுக்கப்புறம் ஆறுமுகசாமி சார்கிட்ட தான் லைன்ல பேசினேன். நான் உடனே தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டு உடனே அரேஞ்ச் பண்ணாங்க. நாளைக்கு வைக்கிற மாதிரி தான் பிளான் இருந்தது. இன்னைக்கு பரீட்சை நடக்கிறதுனால சரி இன்னைக்கு வைத்து அவன் என்ற காரணத்தினால் இன்று வைத்தோம். தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே போல் சார் வந்து சந்திரன் சார் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதே மாதிரி நான் கைலாசமூர்த்தி சார் இதுக்கு மேல சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா நேற்று ஒரு சம்பவம் நடந்தது மேலச்செவல்ல. என் தெருவில் வந்து மழையின் காரணமாக ஒரு போல் வந்து சரிஞ்சிச்சு. சரிஞ்ச உடனே நல்ல வேளை ஆள் சேதம் உயிர் சேதம் எதுவும்.
ஒரு அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்து நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்போ உங்க கையில நோட்டீஸ் இருக்கா? நோட்டீஸ் என்ன போட்டிருக்காங்க? சத்தமா சொல்லணும். இங்க ஸ்கூல் கிடையாது, நான் வாத்தியார் கிடையாது, சரியா? என்ன போட்டிருக்காங்க முன்னாடி? ஹெட்டிங் என்ன போட்டு, ஹெட்டிங் என்ன போட்டிருக்காங்க? மின் சேமிப்பு, மின் பாதுகாப்பு, சரியா? மின் பாதுகாப்பு ஓகே, மின் சேமிப்பு கரெக்டா? மின்சாரம் சேமிக்க முடியுமா? ஆனா சேமிப்பு சொல்றாங்க, சிக்கனமா பயன்படுத்த சொல்றாங்க. எப்படி? எதுக்கு மின்சாரத்தை சேமிக்க முடியுமா? ஒரு பாட்டில் புடிச்சு வைக்க முடியுமா? இல்ல வேற எங்கேயாவது புடிச்சு வைக்க முடியுமா மின்சாரத்தை? முடியாதுல்ல. அப்ப எதுக்கு மின் சேமிப்பு மின் சிக்கனம் சொல்றாங்க? சேமிக்கணும் சிக்கனம்ன்றாங்க. என்னமா குறைவா ஏன் பயன்படுத்தணும்? அதாவது சரிங்களா? இப்போ நம்ம மின்சாரத்தை எதிலிருந்து தயாரிக்கிறோம்? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. நம்ம இந்த வார்த்தைகள் யாருமே இங்க கிடையாது, சரியா? இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் என்னுடைய கண்ட்ரோல் நீங்க, சரியா? சத்தமா பேசுங்க. காற்றாடி, அப்புறம் சூரிய ஒளி, சோலார், அணு மின் நிலையம், வாட்டர், அப்புறம் அனல் மின் நிலையம், அனல் மின் நிலையம், நீர் மின் நிலையம், சோலாரு, காத்தாடி. சரியா? இது மெயினா அஞ்சு, சரிங்களா? சரி, இப்போ காத்தாடி சுத்துது, காற்று மின்சாரம் தயாரிக்கிறோம்ல, அது எப்ப எப்ப கிடைக்கும்? காத்து அடிக்கும் போது கிடைக்கும். நீர் வந்து மின்சாரம் தயாரிக்கிறோம்ல, நீர் கிடைக்கும் போது மின்சாரம் உற்பத்தி பண்ணலாம். சரி, அனல் மின் நிலையம், அனல் மின் நிலையம் எதுல? அனல் மின் நிலையம் எதுல தயாரிக்காங்க? நிலக்கரி. எதுல தயாரிக்காங்க? நிலக்கரி. அணு மின் நிலையம்
அணு மூலியமா தயாரிக்கும். அணு, அதாவது அணு சொல்லுவாங்கல்ல, நியூட்ரான் எலக்ட்ரான் படிச்சிருப்பீங்கல்ல, அது மூலியமா தயாரிக்கிறது அணு மின் நிலையம். நிலத்தடி மூலமா தயாரிக்கிறது என்னது? அனல் மின் நிலையம். இப்ப நமக்கு முக்கியமான பொருளை வச்சு நிறைய கரண்ட் தயாரிக்கிறது எது எது தயாரிக்கலாம்? அணு மின் நிலையம், அனல் மின் நிலையம். சரியா? அணு மின் நிலையத்தை வந்து நிறைய உற்பத்தி பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உற்பத்தி பண்ண முடியும். அணு மின் நிலையம் வைக்கக்கூடாது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல அணு மின் நிலையம் எங்க இருக்கு? கூடங்குளம் ஒண்ணு, அப்புறம் கல்பாக்கம். சரிங்களா? ரெண்டு இடத்துல அணு மின் நிலையம் இருக்கு. சரிங்களா? அனல் மின் நிலையம் எங்க எங்க இருக்கு தெரியுமா? அனல் மின் நிலையம் நெய்வேலி, மேட்டூர், தூத்துக்குடி, சென்னை, ஈட்டி, எண்ணூர், நார்த் சென்னை அப்படி இருக்கு. சரிங்களா? அப்போ நிலத்தடியிலிருந்து நம்ம வந்து கண்டினியூவா வந்து என்ன செய்யலாம்? உற்பத்தி பண்ண முடியும்.